Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை 17.50 நாழிகைக்கு பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் 28.22 நாழிகை, அதாவது சுமாராக மாலை 5 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கடகராசி நேயர்கள், புனர்பூசம் 1ஆம் பாதம் பூசம் ஆயில்யம் கொண்ட கடகராசி நேயர்கள், இதுவரை மிக மிக துன்பப்பட்டு கொண்டிருந்த கடகராசி நேயர்கள் எல்லா விதத்திலும் மிகவும் துன்பப்பட்டு எல்லா விதத்திலும் நஷ்டங்களை அடைந்து மிக மிக வாழ்க்கையில் சோகத்தை அனுபவித்த இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஒரு ஆண்டுதான். குரு பகவானுடைய நிலை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமைகிறது. இந்த 11ஆம் இடத்தில் அமையக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய முழுமையான ஒரு சுபமான பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் விழுகிறது, 5ஆம் இடத்தில் விழுகிறது, 7ஆம் இடத்தில் விழக்கூடியதாக இருக்கிறது. இந்த 3, 5, 7 என்றக்கூடிய விஷயங்கள் பார்த்தோமேயானால் 3ஆம் இடம் தைரியஸ்தானம், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம். இந்த 3 விஷயங்களில் பார்க்கும்போது திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கும். கண்டிப்பாக திருமணம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். 5ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்திற்கு உண்டான நிலை முடிந்த பிறகு அவர்களுக்கு உண்டான குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான விஷயங்கள் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையாக இருக்கும். தொழிலில் தைரியமாக இறங்கி வேலை செய்து இதை ஜெயித்து விடுவோம் என்ற ஒரு முழு நம்பிக்கையும் இந்த ஆண்டில் வரக்கூடியதாக இருக்கும். எல்லா விதத்திலும் ஏற்றங்களை அடையக்கூடியதும் 80 முதல் 90 விழுக்காடு சுபபலன். காரணம், லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார், அதுவும் சுக்கிரனில் இருக்கிறார். தங்களுடைய ராசிக்கு 4க்கும் மற்றும் 11க்கும் உடைய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஆதிபத்தியமாக இருப்பதால், அதிலும் 11ஆம் இடம் சுக்கிரன் ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடியதாக இருப்பதால் சிறப்பு பலனை அடையக்கூடியவர்களாக இருப்பீர்கள். தங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் நிறைவாக இருக்கும். அதிலும் குறிப்பாக குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் போது மிக மிக சிறப்பு பலனை அடையக்கூடிய ராசியாக இந்த கடகராசி அமைகிறது. எல்லா விதத்திலும் மகிழ்ச்சி பூர்ணமாக இருக்கும். எல்லா கடன்களை முழுமையாக அடைத்து விடுவீர்கள். இப்படியான பல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களாக இந்த கடகராசிக்கு அமையும். கடகராசியில் பிறந்தவர்கள் ஒரு முறை அவரவர்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை செய்து சிறப்பான பூஜைகளை செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனாக இருக்கும். அத்துடன் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் முடிந்தவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதிக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வருவது சிறப்பு பலன். ஒரு முறை கீழ்பெரும் பள்ளம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிற கேது பகவானை தரிசனம் செய்வது சிறப்பு பலனாக இருக்கும். காரணம், உங்களுடைய ராசிக்கு இதையும் நாம் கவனத்தில் வைத்திருக்க வேண்டும். மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதால் கீழ்பெரும்பள்ளம் சென்று கேது பகவானை தரிசனம் செய்துவிட்டு வருவது நல்ல பலன். அது மட்டுமல்லாது திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் என்று சொல்லக்கூடிய நீச்ச குருஸ்தானம் அப்படிங்க இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இருக்கிறது. அங்கே பட்டமங்கலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் செய்து அங்கே முல்லைப்பூவால் அர்ச்சனை செய்து ஒரு வியாழக்கிழமை அன்று நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனாக அமையக்கூடியதாக இருக்கும். இப்படியாக குரு பகவானுடைய பூர்ணமான ஒரு சுபமான பலனை அடையக்கூடிய ராசியாக கடகராசி அமைகிறது.